கோவை சோமயம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் அண்மையில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஊராட்சி பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைத்தும் புதிதாக சில மாநகராட்சி உருவாக்குவது குறித்தும் அரசாணையானது வெளியிடப்பட்டது அதன்படி கோவை மாநகராட்சியுடன் ஒன்பது ஊராட்சிகள் நான்கு பேரூராட்சிகள் மற்றும் ஒரு நகராட்சி என பதினான்கு உள்ளாட்சி அமைப்புகள் இணைக்கப்பட உள்ளன இதற்கு சில ஊராட்சி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் அதன் தொடர்ச்சியாக சோமயம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று அப்பகுதியில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது இதனைத் தொடர்ந்து இன்று கையெழுத்து இயக்க கோப்புகளுடன் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை புரிந்து தங்கள் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் என வலியுறுத்தி மனு அளித்தனர் இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில் தங்கள் ஊராட்சி மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் பொழுது அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட ஊரக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அரசு சார்ந்த பணிகள் பறிபோகும் எனவும் எளிதில் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை சந்திக்க இயலாத சூழல் ஏற்படும் என தெரிவித்தனர் மேலும் அங்கு பேருந்து வசதிகள் போன்ற ஒரு சில குறைகள் இருப்பதாகவும் அது ஊராட்சி அலுவலர்கள் முன்னெடுத்தாலே நிறைவேறிவிடும் என தெரிவித்தனர் அஞ்சு ஹேம்லெட்ஸாக சார்ந்தது சோமயம்பாளையம் ஊராட்சி கஸ்தூர் பாளையம் காலப்பநாயகிம்பாளையம் சோமயம்பாளையம் சுல்தானிபுரம் குப்பநாயக்கிம்பாளையம் இது இல்லாமல் இன்றைக்கு சுற்றி முழுவதுமாக நகர்ப்புறங்கள் ஓரளவு விரிவடைஞ்சு வளர்ந்துகிட்டு இருக்குது ஓரளவு தொழில் வளர்ச்சியும் இன்னைக்கு வரைக்கும் அறுபது சதவீதம் விவசாயமாகவும் நடந்துக்கிட்டு இருக்குது இதில் பெரிய மக்களுடைய வாழ்வாதாரங்கிறது ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டங்கிறதும் சிறப்பாக செயல்பட்டு இருக்குது மற்ற வனத்துறை மற்ற அரசு துறைகளோடு சேர்ந்து சிறப்பான ஊராட்சி இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது இந்த சூழ்நிலையில் சோமியம்பாளையத்தினுடைய அஞ்சு குக்கிராமங்களையும் தனித்தனியாக நடந்த ஊர் ஊர் கூட்டம் நடக்கக்கூடிய அந்த அமைப்பில் ஒவ்வொரு நாளும் கடந்த வாரத்துகளில் ஒவ்வொரு ஊர்லேயும் நடந்த அமைப்பு ஊர்கூட்டங்களில் சோமியம்பளை ஊராட்சிங்கிறது மாநகராட்சியோட இணைய விருப்பம் இல்லை சோமியம்பளை ஊராட்சியாகவே தொடரட்டும்ங்கிறது சோமியம்பாளையத்தினோட அஞ்சு குக்கிராம மக்களுடைய ஏகோபித்த ஒருமித்த முடிவு எல்லாருமே இந்த விஷயத்தில் கட்சி மதோ இனம் பேதங்கிற எந்த பேதம் இல்லாமல் அனைவருடைய முடிவும் சோமியம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியாகவே தொடரணுங்கிறது மக்களோட முடிவு அது சம்பந்தமாக முடிவெடுத்து இன்றைய நாள் அதாவது இன்னைக்கு இல்லை தேதியில் மாண்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் சோமியம்பாளைய ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது சோமியம்பாளைய ஊராட்சியாகவே தொடரணும்னு மரியாதைக்குரிய விதத்தில் கேட்டுக்கிட்டு ஒன்று மக்களோட மெயின்டு சோமியம்பாளைய ஊராட்சிங்கிறது ஊராட்சியாக தொடர்ந்ததுன்னா ஊருக்குள்ளே எடுக்கக்கூடிய சகல வளர்ச்சி பணிகளும் எங்களை சார்ந்தது நாங்களே முடிவெடுத்து ஊருக்குள்ளே கிராம நிர்வாகங்களே முடிவு பண்ணி எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்கள் கேட்டு பெற முடியும் பண்ண முடியும் செய்ய முடியும் இன்னைக்கு வரைக்கும் இது நடைமுறையாக இருக்குது மாநகராட்சி நான் அதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லாமல் போயிடும் ரெண்டாவது அறுபது சதவிகிதம் விவசாயம் சார்ந்த பணிகள் சுவாமி ஊராட்சியில் இருக்குது ரெண்டாவது எல்லாத்துக்கும் மேலே சரிபாதி சரிபாதி மக்கள் சுவாமிபாளையத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை சுவா சட்ட ஏறக்குறைய முப்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேரில் பதினஞ்சாயிரம் பேர் வறுமை கோட்டுக்கு சமீபத்திலும் அல்லது கீழ்மட்டத்திலும் இருக்கிறவங்க பெரும்பாலான மக்கள் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் பயன்பெற்று விட்டுருக்குறாங்க மாநகராட்சியின் அறிவிப்பு வந்ததுன்னா சராசரிய முன்னூறு பேர் சராசரிய முந்நூறு பேர் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அதாவது மொத்த மக்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க இதில் சராசரியாக முந்நூறு பேர் நூறு நாள் வேலைங்கிறத பகிர்ந்தளிச்சு வருடம் முழுவதும் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஊராட்சிகள் நடக்குதுன்னு தெரியல சுவாமி ஊராட்சியில் ஊராட்சிகள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது விவசாய நிலங்கள் அறுபது சதவீதம் மொத்த சுவாமி ஊராட்சிங்கிறது ஊராட்சிங்கிறது சற்றேரக்குறைய நாலாயிரம் ஏக்கர் அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஹெக்டர் உள்ள ஏரியா அஞ்சு ஹேம்லெட்டு அஞ்சு ஹேம்லெட்டும் அஞ்சு ஃபேமிலிட்டுலையும் விவசாயி இன்னைக்கு வரைக்கும் இருந்து விட்டு தான் இருக்குதுங்க விவசாயி சிறப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது மாநகராட்சி கூட உங்களுக்கு பேருந்து வசதி இருக்கு ஏன்னா அந்த பேருந்து வசதி எங்களுக்கு இன்னைக்கு தேவையான அளவுக்கு தமிழ்நாடு அரசால் செய்யப்பட்டு கொடுத்துருக்குது இல்லைங்க இருக்குது இருக்குது சிற்சில குறைகள் இருக்கு தான் செய்யுது ஆனால் இதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய குறைகள் தான் மாநகராட்சி ஒட்டுன பகுதியாகவே இருந்தாலும் கூட எல்லாத்துக்கும் மேல பத்து வருஷத்துக்கு முன்னாடி கவுண்டம்பாளையம் துடியிலும் சாரி வடவள்ளியும் எங்கள் ஊராட்சி ஒட்டுன பகுதிகள் பத்து வருஷத்துக்குள்ள அந்த பகுதிகளோட வளர்ச்சியில் என்னென்னு பார்த்தா வரி உயர்வுங்கிற தவிர வேற எதுவுமே இல்லை வரி உயர்வு ஒன்றை தவிர அந்த பகுதியில் வளர்ச்சி பணிகளோ அந்த பகுதியினோட மக்கள் பிரதிநிதிகளை சந்திச்சு ஏதாவது ஒரு கோரிக்கைகளை செய்யணும்னு நினச்சாலோ எதுவுமே முடியல இணைந்த நண்பர்கள் நிறைய அந்த பகுதியில் இருக்கிறவங்களுடைய உங்களுடைய கருத்துகளையும் கேட்டுக்கிட்டு தான் சொல்கிறோம் மாநகராட்சிங்கிறது எங்களுக்கு வேண்டாம் ஊராட்சியை தொடரட்டுங்கிறது எங்களோட ஒருமித்தை ஏகோபித்த முடிவு இதுதானுங்க எங்கள் முடிவு இது சம்மந்தமாக ராஜ்குமார்